பல்வேறு வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட 7 டன் கஞ்சாவை எரித்து அழித்த காவல்துறையினர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்கொளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தென்மேல்பாக்கம் ஊராட்சி அரசு காப்புக்காட்டில் தனியாருக்கு சொந்தமான மருத்துவ கழிவுகளை எரியூட்டும் நிறுவனத்தில் வடக்கு மண்ட காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய 10 மாவட்டங்களிலிருந்து 212 கஞ்சா வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட 956.65 கிலோ கஞ்சா, மேலும் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு மூலம் தமிழகம் முழுவதிலுமிருந்து கைப்பற்றிய 61 டன் கஞ்சா ஆகியவற்றை விழுப்புரம் சரக போலீஸ் டிஐஜி திஷால் மித்தல் தலைமையில் எரிவாயில் போட்டு அழித்தனர். இதில் செங்கல்பட்டு மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சாய் பிரணீத், போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீஸ் சூப்பிரண்டு சாம்சன், செங்கல்பட்டு மாவட்ட கலால் போலீஸ் துணை சூப்பிரண்டு வேல்முருகன், விழுப்புரம் போலீஸ் துணை சூப்பிரண்டு பிரதீப்குமார், செங்கல்பட்டு தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடராஜன் உள்ளிட்ட போலீசார் கஞ்சா பொருட்களை தீயில் போட்டு எரித்தனர்.
மேடம், கொஞ்சம் திரும்பிங்க மேடம். சார், சார், கொஞ்சம் திரும்பிங்க சார். சார், சார், கொஞ்சம் திரும்பிங்க சார்.